மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மணல் வீடு இதழில் எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் சிறுகதை Arakkarum_Kurakkinamum. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கண் விழித்து அன்றைய ஆயுள் நீட்டித்தமைக்கு மூவரை முத்தாரம்மனை ஏசப்பாவை அல்லாஹு தல்லாவை வணங்கினான். செலவாதிக்கு போன பின்பு பல் தீற்றி நாக்கு வழித்து வாய் கொப்பளித்து முகம் கழுவி ஈரிழை துண்டால் துவட்டினான். பின்பு வாசலில் வீசி எறியப்பட்டிருந்த ஆங்கில தமிழ் நாளேடுகளை பொறுக்கி அடுக்கினான். நாளேடுகளுக்கு இடையில் செருகப்பட்டிருந்த பக்கெட் பிரியாணி, சாக்கோலேட்டா கேக் விளம்பர துண்டு காகிதங்களை பிரித்தான். இரண்டு பக்கமும் அச்சிடப்பெற்றவை வேறாகவும் ஒரு பக்கம் அச்சிடப்பெற்றவை தனியாகவும் ஆய்ந்து ஏற்கனவே சேமிக்கப்பட்டவற்றுள் சேர்த்தான். டைனிங் டேபிள் முன்பு வந்து ஃபில்டர் காப்பிக்கு காத்திருந்தான். சுவர் கடிகாரத்தை முறைத்த போது ஆறு இருபது காட்டியது. கை கெட்டும் தூரத்தில் கிடந்த அலைபேசி ஓங்கி ஒலித்தது. சிலரின் அழைப்போசை கான குயிலோசையாகவும் சிலரின் அழைப்போசை கொல்றாண்டா கொல்றாண்டா என்றும் ஒலிப்பதன் மர்மம் என்னவாக இருக்கும்? அவர்கள் காரியத்துக்கு அவர்களுக்கு நினைவு வரும்போது அவர்களுக்கு தோதான வேளையில் அழைப்பார்கள். உடனே நாம் எடுத்து பேச வேண்டும் என்பது அவர்கள் எதிர்பார்ப்பு. என்ன அத்தியாவசியமான காரியம் பேசிவிடப் போகிறார்கள்? அண்ணாச்சி செவருமுட்டி சினிமா பார்த்துட்டேளா என்றோ, அல்லது அண்ணாச்சி நடிகர் திருசடைக்கு தீண்டல் நின்று போச்சாமே என்றோ கேட்பார்கள். சனியனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைக்கவும் மனம் வரமாட்டேன் என்கிறது. இதோர் சமகால கொடுமை. நீங்கள் செய்ய மாட்டீர்களா என்று கேட்பீர்கள் தானே? பெரும்பாலும் இல்லை என்பதே அவன் உத்தரம். காப்பி குடிக்கும் முன்பே என்ன அலைபேசி உரையாடல் என்ற சலிப்புடனேயே கை நீட்டி எடுத்தான். அல்லோ அல்லோ, யார் முருகனா? நல்லா இருக்கியாப்போ? நான் காட்டா கடையிலேருந்து தங்கப்பண்ணாச்சி பேசுகிறேன், பார்த்துக்கிடுங்கோ. அண்ணாச்சி என்ன காலம்பரையே கூப்பிடுகியோ? அங்கே எல்லாரும் சுகந்தானா? எல்லாரும் சுகந்தான். ஒரு காரியம் தெரியப்படுத்துக்கிறதுக்காக்கும் கூப்பிட்டேன், கேட்டாளா? சற்று திகிலுடன் என்ன காரியம் அண்ணாச்சி என்றான். வீராண மங்கத்தில் செல்லப்பா இருந்தாம்லா? எந்த செல்லப்பன் என்று அவசர அடியாக நினைவுக்கு வரவில்லை.
அந்த சின்ன ஊரில் ஏழு செல்லப்பன் உண்டும். நெட்டை செல்லப்பன், கட்டை செல்லப்பன், வெள்ளை செல்லப்பன், காக்கா செல்லப்பன், நொண்டி செல்லப்பன், மொட்டை செல்லப்பன், கள்ள செல்லப்பன் என எந்த செல்லப்பனை சொல்கிறார் என்று யோசித்தான். அதாம்போ பகவதி அம்மைக்கு மாப்பிள்ளை. பகவதி அம்மையும் எட்டு பேருண்டு. தொடுவட்டி பகவதி அம்மை, வெள்ளமெடுத்து பகவதி அம்மை, விழாங்காட்டு பகவதி அம்மை, பப்படக்காரி பகவதி அம்மை, மட்டுப்பா வீட்டு பகவதி அம்மை, சடைமுடி பகவதி அம்மை, பால்கார பகவதி அம்மை, குறிகாரி பகவதி அம்மை என ஆங்கு. எனினும் பெண்டாட்டியின் பெயர் பகவதி அம்மை என கொண்ட செல்லப்பன் என்பதோர் அதிகப்படி தகவல். ஒருவேளை கூகுளில் தேட வசதியாக இருக்கும். இன்னும் ஓர்மை வல்லியா முருகா? குண்டி கிழிந்த அரை நிக்கரோடு அலைந்து கொண்டிருந்த காலத்து செல்ல விழிப்பெயர் அவனுக்கு முருகன் என்பது. அதை பயன்படுத்துவோர் இன்று அருகியும் அற்றும் போயினர். ஆத்தா, ஆச்சி, அப்பா, அம்மை, சித்தப்பா, சித்தி, அத்தைமார், மாமாக்கள் யாவரும் துஞ்சினார் என எடுத்து தூற்றப்பட்டாயிற்று. முருகா என விழிக்கும் அண்ணன்மார் மதனிகள் நாலைந்து பேரே மீதம் இருந்தனர். காலன் எவரை முன்னால் கவர்வார் என எவர் அறிவார்? அதாண்டே அவளுக்கு தம்பி ஒருத்த அமெரிக்காவில் இருந்தானே, போன வருஷம் அவனுக்கு எண்பது கொண்டாடினாளா, பத்து இருநூறு பேர் கூட்டம். அவன் அந்த செல்லப்பன் என்னும் பெயருடன் மட்போர் செய்தவாறு இருந்தான். ஓரிழவும் நினைவுக்கு வரவில்லை. நான்கு தரத்திலும் அரசு பணிக்கான போட்டித் தேர்வுகள் எழுதி முற்போக்கு, சமூக நீதி, இனமான காரணங்களால் ஒன்றுக்கும் லாயக்கில்லை என ஒதுக்கி நிறுத்தியதால் ஊரை விட்டு பிழைப்பு தேடி ஓடி அரை நூற்றாண்டு கடந்து விட்டது. காணிக்கை அன்று கால் லட்சமாக இருந்தது. இன்று அரை கோடி என்பனார் புலவர். ஆத்திர அவசரங்களுக்காக ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஊருக்கு பயணப்படுவது உண்டென்றாலும் எவர்க்காகவேனும் உடன்கட்டை ஏறியது இல்லை. உறவுகள், பழகியவர்கள், சேக்காளிகள், கூட படித்தவர்கள் யாவும் நீர்த்து நமத்து சொத சொதத்து போனதில் வியப்பென்ன? மேலும் அவனது முதுமையும் மறதியை கொண்டு சேர்த்திருந்தது. அதாண்டே உனக்கு கடுக்கராத்தான் கேசவனுக்கு பெரியப்பாவுக்கு மகளை மயிலாடியில கெட்டி கொடுத்திருந்தாளா, அவளுக்கு மைனிக்கு தம்பிதானே அவன். செல்போனில் உரையாடி கொண்டிருந்தவரை அவனுக்கு பம்பாயிலிருந்தே பழக்கம். உல்லாஸ் நகரில் குடியிருந்தார். உல்லாஸ் நகர் எனில் மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தெட்டாவது ரயில் நிலையம். ரயில் நிலையத்தில் இறங்கி இடப்பக்கம் காயல் மேல் கட்டப்பட்டிருக்கும் பாலம் கடந்து பத்து நிமிடம் நடந்தால் அவர் குடியிருந்த சால் சென்று சேரலாம். சால் என்றால் என்னவென்று அறிந்து கொள்ள நீங்கள் சதுரங்க குதிரை, மிதவை, எட்டு திக்கும் மதயானை எனும் நாவல்கள் வாசிக்கலாம்.
அன்பானவர், ஆடம்பரம் அற்றவர், உழைப்பாளி. வீட்டுக்கு போனால் ரா தங்காமல் விடமாட்டார். வீட்டுக்கு வந்தாலும் இரு நாட்கள் தங்காமல் போக மாட்டார். கடுக்கரை அத்தான் கேசவனுக்கு அத்தை மகன் என்ற உறவும் உண்டு. ஆசாபாசத்தில் அவரை அடித்து கொள்ள இயலாது. அவ்வப்போது நூறு இருநூறு கைமாத்து வாங்கி அதை அக்கணமே மறந்தும் விடுவார். பம்பாய் மாநகரில் மிகச்சிறந்த வடா பாவ், மிசல் பாவ், உசல் பாவ், சாபுதானா கிச்சடி கிடைக்கும். முப்பது கடைகளாவது அவருக்கு தெரியும். பிரபாதேவி கணபதி மந்திர் எதிர்ச்சாலையில், பைகுலா மகாத்மா புலே மார்க்கெட் அருகில், காட்கோப்பர் ரயில் நிலையத்தின் பக்க கிளைச்சாலையில், மாகீம் சர்ச் வாயிலை கடந்து இடது வசம் ரஸ்தாவில் தானே பேருந்து நிலையத்தின் உள்ளே அந்தேரி ஸ்டேஷனில் இறங்கி வெர்சோவா போகும் பாதையில் என சில உடனடியாக நினைவுக்கு வருகின்றன. விட்டால் நாசிக், அக்கோலா, பனுவேல் நவ்சாரி, சிப்லூன், சாவந்த்வாடி என்றும் போய்விடுவார். திருமணமாகாமல் ஐந்தாண்டு காலம் மும்பை மாநகர் முழுக்க வெட்டியாய் அவருடன் அலைந்த காலகட்டத்தில் அவருடைய மராத்தி, இந்தி, மலையாளம், தமிழ் கலவை மொழி கேட்க சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு வகை மொழி குருமா அது. சில சமயம் நவ்டங், பாவ்சேர் என்ற அளவைகளின் மொசம்பி, சந்திரி எனும் நாமங்கள் கொண்டவாற்று சாராயமும் பாவிப்பு உண்டு. நவ்டா பாவ்சேர் என்றால் திருவள்ளுவன் பிறந்த மொழியில் கட்டிங் குவார்ட்டர் என்று பொருள். அவன் பம்பாய் வருவதற்குள் பத்தாண்டுகள் முன்பே வந்தவர். நல்ல கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் தொழிலாளி என்றாலும் நாஞ்சில் மொழியில் சொன்னால் தீவாளி புள்ளி. காசும் பணமும் உண்டுமானால் கண்ட நேரம் கல்யாணம். யாண்டுகள் பலவாக மராத்தியத்தில் வாழ்ந்தாலும் ஊர் உறவின் ஆணிவேர், பக்கவேர், கிளைவேர், சல்லிவேர் யாவும் நா நுனியில். அவனுக்கு பார்க்கின்சன்ஸ் வரவில்லை, இன்சோம்னியா இல்லை, அம்னீஷியாவும் அணுகியிருக்கவில்லை. என்றாலும் எத்தனை ஆழ அகல உழுதாலும் குறுக்குச்சால் ஓட்டினாலும் வலத்தை வைத்து பிடித்தாலும் அவர் கூறிய மாந்தர் எவரும் நினைவுக்கு வரவில்லை. அலட்சியமும் காரணமாக இருக்கலாம். ஊருக்கெல்லாம் சொல்லுமாம் பள்ளி, தான் போய் விழுமாம் கழுநீர் குண்டானில் என்ற கதையும் ஆகலாம். என்னடே இன்னும் பிழி கிடக்கலையா என்றார் தங்கப்ப அண்ணாச்சி. காலம்பரை இதென்ன இழவு சரியா போச்சு, காப்பி கூட குடிக்க விடாம மனுஷனை போட்டு கூப்பிடுகிற இவருன்னு தெரிஞ்சும் நேரம் விடியாமல் ஃபோனை எடுத்து என்ன சொல்லணும் என்று சலித்தவாறே பேசினான் அவன். சரி அண்ணாச்சி, நினப்பு வரமாட்டாங்க, நீங்கள் காரியத்தை சொல்லுங்கோ.
அதாண்டே அவன் பொண்டாட்டி தங்கச்சிக்கு அங்கே கோயம்புத்தூரில் தானே இருக்கா. ஒருக்க நான் உனக்கு வீட்டுக்கு வந்திருக்கச்சில அவளை பார்க்க போனேன்லா. அது எந்த இடம்? ஆ, பாப்பம்பட்டி. எந்த இழவும் அவன் நினைவுக்கு வரவில்லை. ஒருவேளை மனநோய் மருத்துவரை பார்க்க வேண்டிய நேரம் நணுகியதை இந்த உரையாடல் எடுத்துச் சொல்கிறதோ? உனக்கு ஒன்றும் சுத்தமாக ஓர்மைக்கு வரமாட்டேங்க என்ன? பின்ன எப்படியாக்கும் கம்பராமாயணத்தில் இத்தனை பாட்டு மறக்காமல் சொல்லுக. பொழந்தது போ என நினைத்து கொண்டு, நீங்கள் காரியம் என்னான்னு இது வரைக்கும் கெம்பல்ல அண்ணாச்சி என்றான். அவன் நேற்று செத்து போயிட்டான் என்றார். துட்டிக்கு போனேடா அண்ணாச்சி, மயிலாடி தானே? இல்லடே, அமெரிக்காவில். அது என்னவா ஒரு ஊர் பேர் சொன்னாளே, என்னது கோஸ்டானா? ஹியூஸ்டனாக இருக்கும். என்ன ஊரோ என்ன பேரோ அதான் இருக்கும். இப்போ அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும் அண்ணாச்சி? நீங்கள் இப்போ மிஸ்ஸாக எடுத்து டிக்கெட் வாங்கி போக போகிறீங்களா? கூட யாரும் வாரலா? ஆஹா, அது நம்மளா கொண்டு ஒக்குமா? பின்ன எதுக்கு அண்ணாச்சி இப்படி பிடங்கி அடிச்சுக்கிட்டு வாரியோ? அவருக்கு வயசு என்ன இருக்குமா? என்னை விட ஏழு எட்டு மாதம் இழப்போம். ஓ சரி, அப்போ எண்பத்தி ரெண்டு இருக்கும் இருக்கும். அண்ணாச்சி சொல்லுங்கன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஆனை தூறுதுன்னு ஆட்டுக்குட்டி தூறுனா அண்டம் கிழிஞ்சு போயிடும் கேட்டேடா. நமக்கே சாகப்பட்ட வயசாகு, இதில் எவஞ்சத்தா எனக்கு என்னான்னு இருப்பேடா. இப்படி வெப்ராளப்பட்டுக்கிட்டு வாரேடே, இப்போமே உங்கள் ப்ளட் ப்ரெஷர் ஏறி அடிக்கும். இது தேவையா? அது சரிதான், படபடப்பாட்டு தான் இருக்குது. பின்ன உங்கள் உடம்ப பார்த்துக்கிடுங்க அண்ணாச்சி. ஓர் கவலை உங்களுக்கு என்னத்துக்கு? இப்போ முடிஞ்சு முடியாமலும் இதை சொல்ல என்ன கூப்பிடாட்டா என்ன? எந்த மயிலாண்டிக்காவது நம்மளை பற்றி கவலை இருக்கா அண்ணாச்சி? நீ சொல்லப்பட்ட காரியம் எனக்கு மனசிலாகு. மெயின் ரோட்டில் சாயா கடையில் சூடாக ஏத்தம்பழம் அப்பம் போட்டிருப்பான், போய் ரெண்டு வாங்கி தின்னு கடுப்பம் கூட்டி ஒரு கட்டணம் அடிச்சுக்கிட்டு வாருங்கோ. சும்மா கிடந்து சாடி மறியாண்டான். சரிப்போ, அப்போ வைக்கட்டா? இந்த பக்கம் வந்தாவா என்ன? கூட கூட பேசு, மறந்துடாத. ஃபோன் ஃபோன் துண்டிக்கப்பட்டது. வாலியின் கூற்று ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது அவனுக்கு. அரக்கர் ஓர் அழிவு செய்து கழிவறையில் அதற்கோர் குரக்கினத்து வேந்தை கொல்ல மனுநெறி கூறிற்றுண்டோ என. துட்டிக்கு போனவன் தாலி அறுப்பாளா ஐயா? ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர். அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.